வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். ஜூலை பதினெட்டாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பீகார் செல்ல உள்ளார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மக்களவைக்கான நாடாளுமன்ற விவகார குழு கூட்டம் இன்று நடைபெற உள்ளது. சுற்றுலா பயணிகளின் வசதிக்காக மேட்டுப்பாளையம் உதகை இடையே வருகின்ற பதினொன்றாம் தேதி முதல் ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரை வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட உள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழகத்திற்கு புதிதாக நான்கு உறுப்பினர்களை நியமித்து தமிழக அரசு ஆணையிட்டுள்ளது. பிராட்வேயை பல்நோக்கு ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் போக்குவரத்து வளாகமாக மாற்றும் திட்டத்திற்கு ஐநூற்றி அறுபத்தி ஆறு கோடியில் கட்டுமான பணிக்கு சுற்றுச்சூழல் தாக்க மதிப்பீட்டு ஆணையம் அனுமதி வழங்கியுள்ளது. பிரேசிலில் நடைபெற்ற பதினேழாவது பிரிக்ஸ் உச்சி மாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பங்கேற்றார். மதுரை மாநகராட்சியில் அனைத்து மண்டல தலைவர்களும் ராஜினாமா செய்ய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் அதிரடி உத்தரவு பிறப்பித்துள்ளார். நாட்டு மக்களுக்கு நன்மை செய்யும் பெருமை சேர்க்கும் கட்சியுடன் கூட்டணி வைத்துள்ளோம் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். சைபர் குற்றப்பிரிவு போலீசாரின் நடவடிக்கையின் மூலம் சென்னையில் கடந்த ஜூன் மாதத்தில் புகார்தாரர்கள் இழந்த இரண்டு கோடியே தொண்ணூற்றி எட்டு லட்சம் ரூபாய் மீட்கப்பட்டுள்ளது. கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் முருகன் சுவாமி கோவிலில் சுமார் ஐந்து லட்சம் பேர் வருகை தந்துள்ளனர் என்று அமைச்சர் சேகர்பாபு அவர்கள் தெரிவித்துள்ளார். கும்மிடிப்பூண்டி பொன்னேரி இடையே பராமரிப்பு பணியின் காரணமாக ஜூலை எட்டு பத்து ஆகிய தேதிகளில் இருபத்தி ஆறு புறநகர் ரயில்கள் ரத்து செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சென்னையில் ஜூலை பதினொன்றாம் தேதி தொழில் முனைவோருக்கான டெண்டர் வழிமுறை பயிற்சி நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. வீடு தேடி வரும் பாஸ்போர்ட் வாகனம் மூலம் இனி வீட்டிலிருந்தே பாஸ்போர்ட் விண்ணப்ப நடைமுறைகளை முடித்துக் கொள்ளும் புதிய திட்டம் அமலுக்கு வந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பத்து துறைகளின் செயல்பாடுகள் குறித்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் தொடர் ஆய்வு மேற்கொண்டார். திருவாரூரில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் வருகையை ஒட்டி ஜூலை ஒன்பது பத்து ஆகிய இரண்டு நாட்கள் ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. நடிகர் ஸ்ரீகாந்த் மற்றும் கிருஷ்ணா ஆகியோரின் ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வர உள்ளது. ககன்யான் திட்டத்தின் கீழ் விண்வெளிக்கு சென்ற இந்திய வீரர் சுபான்சி சுக்லா அவர்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பூமியை பார்க்கும் புகைப்படம் வெளியாகியுள்ளது. மேட்டூர் அணையின் நீர்வரத்து வினாடிக்கு நாற்பதாயிரத்தி ஐநூறு கன அடியிலிருந்து இருபத்தி எட்டாயிரம் கன அடியாக சரிந்துள்ளது. தமிழக அரசின் தொழில் முனைவோர் மேம்பாடு மற்றும் புத்தாக்க நிறுவனம் சார்பில் சென்னையில் நான்கு நாட்கள் திணை வகைகள் கொண்டு பேக்கரி பொருட்கள் தயாரிக்கும் பயிற்சி நடைபெற உள்ளது. தமிழ்நாடு முழுவதும் சாலை மற்றும் மேம்பால பணிகளை மேற்கொள்ள ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து தமிழ்நாடு அரசு ஆணையிட்டுள்ளது. தமிழகத்தில் விழுப்புரம், திருப்பூர், சேலம், தருமபுரி மற்றும் விருதுநகர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள எழுநூற்றி இருபத்தி ஒன்பது வீடுகளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார்.
கடந்த இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிற்கு முன் அனுமதி பெறாமல் போடப்பட்ட வீட்டுமனைகளுக்கு அனுமதி பெறுவதற்கான காலக்கெடுவை தமிழ்நாடு அரசு நீட்டித்துள்ளது. சுய சான்றிதழ் திட்டத்தின் கீழ் பயன்பெற்ற பயனாளிகள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். தருமபுரியில் முப்பத்தி ஆறு கோடி ரூபாய் செலவில் கட்டப்பட்டுள்ள ஆட்சியர் அலுவலக கூடுதல் கட்டிடத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்தார். பிரிக்ஸ் அமைப்பை ஆதரித்தால் பத்து சதவீதம் கூடுதல் வரி விதிக்கப்படும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கு இருபது சதவீதம் கூடுதல் மாணவர் சேர்க்கை இடங்கள் வழங்கப்படும் என்று அமைச்சர் செழியன் அவர்கள் தெரிவித்துள்ளார். பதினான்கு அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர்கள் காலி இடங்கள் உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளார். தமிழகத்தில் வருகின்ற பனிரெண்டாம் தேதி வரை ஒரு சில இடங்களில் மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது. பதினைந்து ஆண்டுகளுக்கு பின் தமிழில் மந்திரங்கள் முழங்க திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலில் மகா குடமுழுக்கு நடைபெற்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கினார். மேட்டுப்பாளையத்திலிருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுற்றுப்பயணத்தை தொடங்கியுள்ளார். தமிழ்நாட்டில் பொறியியல் படிப்பிற்கான ஆன்லைன் கலந்தாய்வு தொடங்கியது. அரசு பள்ளி மாணவர்களுக்கான ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் ஒதுக்கீடு சிறப்பு பிரிவு மாணவர்களுக்கு கலந்தாய்வு தொடங்கியது. இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் எம் எஸ் தோனி அவர்களின் பிறந்தநாளுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வாழ்த்து தெரிவித்துள்ளார். நாமக்கல்லில் புதிய செயலியை ஹோட்டல் உரிமையாளர்கள் தொடங்கினர். சென்னையில் மழைநீர் வடிகால் பணி காரணமாக பழைய வண்ணார்பேட்டை சாலையில் போக்குவரத்து மாற்றம் செய்யப்படுவதாக சென்னை மாநகர போக்குவரத்து காவல்துறை அறிவித்துள்ளது. ஊரகப் பகுதிகளில் நூறு உயர்மட்ட பாலங்கள் அமைக்க ஐநூற்றி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி தமிழ்நாடு அரசு அரசாணை பிறப்பித்துள்ளது. இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு நானூறு ரூபாய் குறைந்து ஒரு சவரன் எழுபத்தி ரெண்டாயிரத்தி எண்பது ரூபாயாகவும் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி பத்து ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து வெள்ளியோட விலை ஒரு கிராம் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. தமிழ்நாடு மாநில நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சிலை மறுசீரமைப்பு செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டுள்ளது. சென்னையில் இரண்டாவது புதிய ஏசி மின்சார ரயில் தயாராகி வருகிறது. ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கைலாஷ் புனித யாத்திரை மீண்டும் தொடங்கியுள்ளது. நீரவ் மோடியின் சகோதரர் நேகல் மோடி அவர்கள் அமெரிக்காவில் கைது செய்யப்பட்டுள்ளார். தமிழ்நாட்டில் மேற்கொண்ட இந்த ஒன்பது இடங்களில் நூறு டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் பதிவாகியுள்ளது. அதிமுக பாஜக கூட்டணியில் யார் முதல்வர் வேட்பாளர் என்பதை டெல்லிதான் முடிவு செய்யும் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெரிவித்துள்ளார். பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் லெட்டர் பேடில் அன்புமணி அவர்களின் பெயர் தவிர்க்கப்பட்டுள்ளது. கவியருவியில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு இன்று முதல் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது.
தமிழக அரசின் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை திட்டத்தின் கீழ் பயனாளிகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் ஜூலை ஏழாம் தேதி முதல் வீடு வீடாக விநியோகிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கையில் திமுக நிர்வாகிகளுடன் தொலைபேசியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் பேசியுள்ளார். நான் முதல்வன் திட்டத்தில் இதுவரை நாற்பத்தி ஒரு லட்சம் மாணவர்கள், ஒரு லட்சம் விரிவுரையாளர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது என்று தமிழ்நாடு அரசு தகவல் தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது கிராம உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்ப மாவட்ட வாரியாக அறிவிப்பாணை வெளியிடப்பட்டுள்ளது. செப்டம்பர் மாத இறுதிக்குள் எழுத்துத் தேர்வு மற்றும் நேர்காணலை நடத்தி முடிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. சீனாவுடன் டிக்டாக் ஒப்பந்தம் தொடர்பான பேச்சுவார்த்தை விரைவில் தொடங்கும் என்று அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் தெரிவித்துள்ளார். கோவையில் நூறு புதிய பேருந்துகளின் சேவையை அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மூன்று மாதத்தில் டிக்கெட் இல்லாமல் ரயிலில் பயணித்தவர்களிடம் இருந்து ஆறு கோடியே பதினெட்டு லட்சம் ரூபாய் அபராதம் வசூல் செய்யப்பட்டுள்ளது. இந்திய அணியின் கேப்டன் ஷுப்மன் கில் அதிக ரன்கள் குவித்து இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் சுனில் கவாஸ்கர் அவர்களின் சாதனையை முறியடித்துள்ளார். ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மனைவி புதிய கட்சியை தொடங்கினார். ஊட்டச்சத்து வேளாண் இயக்கம் எனும் திட்டத்தை தொடங்கி வைத்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நூற்றி மூன்று கோடியில் ஐம்பத்தி ரெண்டு வேளாண் கட்டிடங்களையும் திறந்து வைத்தார். வரி மற்றும் செலவு குறைப்பு மசோதாவிற்கு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கையெழுத்திட்டுள்ளார். இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.